சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சித்தானந்த சித்தரின் மகிமையை. அதனை தொடரலாம். புதுவை முத்தியால்பேட்டையை சேர்ந்த முத்துக்குமாரசுவாமி பிள்ளை என்னும் சிவபக்தரின் மனைவி அன்னம்மாள் என்னும் அம்மையாருக்கு தீராத வயிற்று வலி. எந்த வைத்தியராலும் அவருடைய நோயை குணப்படுத்த முடியவில்லை. இதனால் மனம் வருந்திய பிள்ளை கடலூரில் இருக்கும் சித்தானந்தரால் மட்டுமே இந்நோயை குணப்படுத்த முடியும் என்று கேள்விப்பட்டு திருப்பாதிரிப்புலியூர் வந்து siddar பெருமானை உள்ளமுருக வணங்கி நின்றார். கண்களில் கண்ணீர் பெருகியது. அவருடைய உள்ளக்கிடக்கையை புரிந்து கொண்ட siddar முத்துக்குமாரசுவாமி பிள்ளையிடம் எதுவும் சொல்லாமலேயே எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு வா போகலாம் என்று கோவிலில் இருந்து அவருடன் புறப்பட்டு புதுச்சேரிக்கு வந்தார். புதுச்சேரி எல்லையை மிதித்ததுதான் தாமதம். அவருக்குள் எல்லையில்லாத ஒரு ஆனந்த பரவசம். புதுச்சேரி அந்த ஞானவள்ளலை அன்போடு இரு கரம் நீட்டி வரவேற்றது. நேரே பிள்ளை அவர்கள் வீட்டிற்கு போய் இச்சித்தர் காலடி எடுத்து வைத்த அடுத்த கணமே அன்னம்மாளின் நோய் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து பூர்ண குணம் அடைந்தார். இது கண்டு மகிழ்ந்த தம்பதியினர் இருவரும் அவரது கால்களில் விழுந்து பணிந்து அவரை தங்கள் இல்லத்திலேயே தங்கியிருக்கும்படி வேண்டினர். அதற்கு விருப்பம் தெரிவித்த siddar அவர் வீட்டில் தங்கியிருந்த போது ஏராளமானோர் அங்கு வந்து அவரை வணங்கி அருளாசி பெற்று சென்றனர். சித்தருடைய மகத்துவம் பற்றி கேள்விப்பட்டு மன துயரத்துடன் வந்தவர்கள் தங்கள் மனச்சஞ்சலங்கள் நீங்கி சென்றனர். சிலருக்கு மருந்துகள் கொடுத்து அவர்களுடைய நோயை தீர்த்து வைத்தார் siddar. ஒரு சிலரின் விருப்பத்திற்கும் வேண்டுகோளுக்கும் இணங்கி அவர்களது வீட்டிற்கும் சென்றார். புதுச்சேரிக்கு சென்று அங்கு தலை சிறந்த சித்தராகிய விளங்கி விளங்கிய இவர் ஏராளமான அப் அற்புதங்களை புரிந்தார். தமது ஜீவ சமாதியையும் அங்கேயே அமைத்து கொண்டார். மக்கள் அவரை அன்போடு சித்தானந்த சுவாமிகள் என்று அழைக்கத் தொடங்கினர். தினமும் அங்கே இறைவன் இறைவியை தரிசனம் செய்து தியானத்தில் ஆழ்ந்தார்.
ஒரு நாள் மாலை பொழுது siddar பெருமான் முத்துக்குமார சுவாமி பிள்ளையிடம் கருவடிக்குப்பம் வழியாக அவருக்கு சொந்தமான தோட்டத்தின் பக்கமாக சென்று கொண்டிருந்த போது பிள்ளை அவர்கள் சித்தானந்தரிடம், இது நம்முடைய தோட்டம் என்று சொல்ல, அதை கேட்ட siddar, அப்படியா, வா போய் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அவரது எந்தவித பதிலையும் எதிர்பாராமல் உள்ளே சென்றார். விறுவிறுவென்று அங்கே சென்றவர் ஒரு இடத்தை ஆழ்ந்து உற்று நோக்கினார். அடுத்த வினாடி அப்படியே சிந்தனையில் ஆழ்ந்து அங்கேயே உட்கார்ந்து விட்டார். பிள்ளையால் அவரது மௌனத்தை கலைக்க முடியவில்லை. வெகு நேரம் கழித்து திடீரென்று கண் விழித்த siddar ஒரு இடத்தை பார்த்து, இது இங்குதான் இருக்கப் போவது என்று தம் உடலையும் அந்த இடத்தையும் மாறி மாறி மூன்று முறை சுட்டிக்காட்டினார். பின்னர் இன்னொரு இடத்தை சுட்டிக்காட்டி பிள்ளையின் மனைவி அன்னம்மாளின் சமாதியும் இங்குதான் அமையப்போகிறது என்றார். இது கேட்ட முத்துக்குமார சுவாமி ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்ந்தார். ஒரு முறை சித்தானந்தரின் சீடர் முத்தையா முதலியார் தன் மனைவி பிரசவ வேதனையால் துடித்து கொண்டிருப்பதாக சித்தானந்தர் இருக்கும் இடத்தை தேடி ஓடோடி வந்தார். இதை கண்ட siddar சிரித்து கொண்டே முதலியாரிடம், பிரச்சனை இல்லை, உனக்கு ஆனந்தம் தரும் ஆண்மகன் ஆனந்தன் பிறந்துவிட்டான், போ, உடனே வீட்டுக்கு போய் பார் என்றார். அதன்படியே வீட்டுக்கு சென்று பார்த்த முதலியாருக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. மகிழ்ச்சி பெருக்குடன் siddar இருந்த திசை நோக்கி இருகரம் கூப்பி வணங்கினார். அக்குழந்தைக்கு ஆனந்தன் என்று பெயர் சூட்டி வளர்த்து மகிழ்ந்தார். சித்தானந்த siddar பெருமான் மனித நிலையை கடந்தவர். பசி, தாகம், துக்கம் எல்லாம் அவருக்கு இரண்டாம் பட்சம்தான். இப்போது சித்தானந்தர் கோயில் இருக்கும் இதே இடம் மாந்தோப்புகள் அடங்கிய தோட்டமாக இருந்திருக்கிறது. இங்கே அமர்ந்து தினமும் தியானம் செய்து எம்பெருமானையும் தேவியையும் வழிபட்டு வந்திருக்கிறார் இவர். இவரது பெருமையையும் புகழையும் கேள்விப்பட்ட புதுவையில் வாழ்ந்திருந்த மகாகவி பாரதியார் சித்தரை பற்றி தம்முடைய பாடல்களில் புகழ்ந்து எழுதியுள்ளார். பாரதியார் குயில் பாட்டு பாடியது கூட இத்தோப்பில் இருந்துதான்.
siddar பெருமான் இலையிலோ தட்டிலோ சாப்பிடுவது கிடையாது. கருங்கல் மீதுதான் சாப்பிடுவது வழக்கம். யாராவது வற்புறுத்தி சாப்பிட கூப்பிட்டால் மட்டுமே அவர்கள் வீட்டிற்கு சென்று சாப்பிடுவார். siddar பெருமான் புதுவையில் தங்கியிருந்த போது கருங்கல்லில் தான் அவருக்கு உணவு படைக்கப்படும். பெரும்பாலும் அவருக்கு விருப்பமான பச்சை பயிறு பாயசம், உளுந்து வடை, சுண்டல் போன்றவை படைக்கப்படும். அவர் உண்பதற்கு பயன்படுத்திய அந்த கருங்கல் மிகவும் விசேஷம் வாய்ந்தது. பிரசவ வலி வேதனை அதிகமுள்ள பெண்கள் அந்த கல்லின் மீது சிறிது நேர்க்க நேரம் உட்கார்ந்தாலே போதும், உடனே அவர்களின் பிரசவ வலி குறைந்து சுகப்பிரசவம் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அவர் சாப்பிட்ட அந்த கல் இன்றும் ஒரு பக்தர் வீட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இச்சித்தர் பெருமான் எங்கு எது நடந்தாலும் அதை தெளிவாக உணரும் ஆற்றல் உடையவராக இருந்தார். ஒரு முறை siddar பெருமான் குயவர் குப்பத்தை சேர்ந்த முத்துசாமி பத்தர் என்பவரது வீட்டிற்கு சென்றுவிட்டு நெல்லித்தோப்பு வழியாக வந்து கொண்டிருக்கையில் மிகவும் போதையிலிருந்த ஒரு குடிகாரன் அவரை வழிமறித்து தகராறு செய்து வம்புக்கு இழுத்தான். சாமி, சாராயம் குடிப்போமா? siddar மௌனமாயிருந்தார். என்ன சாமி அமைதியாகிட்ட, ஏன் அப்படி பார்க்கிற என்றவன் சாராய புட்டியை அவரிடம் நீட்டி, இந்தா சும்மா குடி, இதை குடிச்சா இந்த உலகமே ஆனந்தமாக தெரியும், இந்தா புடி என்று சாராய பாட்டிலை கொடுத்து சித்தரை குடிக்கச் சொன்னான். அதோடு இல்லாமல் சாராயக்கடை முதலாளியிடம், இந்த சாமியாருக்கு வேண்டிய மட்டும் குடு என்றான். சித்தரோ அவனுக்கு தக்க பாடம் புகட்ட எண்ணியவராய் மிகவும் புன்னகையோடு அவனிடம் இருந்த சாராயத்தை வாங்கி குடித்தார். திரும்ப திரும்ப வாங்கி குடித்தார். அக்கடையில் இருந்த பீப்பாய் சாராயம் முழுவதும் காலியாகி விட்டது. இதை கண்ட கடைக்காரன் ஆச்சரியப்பட்டு போனான். கூடவே வெளவெளத்தும் போனான். இவ்வளவு சாராயம் குடித்தும் கூட இவர் கொஞ்சம் கூட தள்ளாடாமல் தடுமாறாமல் கீழே விழுந்து விடாமல் அப்படியே இருக்கிறாரே, என்ன விந்தை இது என்று அவன் மலைத்து போய் நின்றான். ஆனால் அங்கு நடந்ததோ வேறு. siddar இங் இங்கே குடிக்க குடிக்க அங்கே அருகில் இருந்த குடிகாரனுக்கு போதை தலைக்கேற ஆரம்பித்து விட்டது. தலை சுற்றி அப்படியே மயங்கி கீழே விழுந்தான். இது கண்டு நடுங்கி பயந்து போன கடைக்காரனோ ஓடோடி வந்து சித்தரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். siddar மௌனமாய் அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார்.
அடுத்த நொடிக்குள் அப்பகுதி முழுவதும் இச்செய்தி பரவிவிட்டது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு கிண்டல் செய்த குடிகாரனின் உறவினர்கள் ஓடோடி வந்தனர். அனைவரும் வந்து சித்தரின் காலில் விழுந்து மன்னிக்கும்படி வேண்டினர். பேச்சு மூச்சு இல்லாமல் கீழே கிடந்த குடிகாரன் மீது விழுந்து புரண்டு அழுது கதறியவர்கள் மறுபடியும் சித்தரின் கால்களில் விழுந்து அறியாமல் போதையில் அவன் செய்த செயலை பொறுத்தருளும்படி வேண்டி கதறினர். இதை கேட்ட siddar மனமிறங்கி அவனை நோக்கி கையை காட்ட கீழே விழுந்து கிடந்த குடியாரன் தூங்கியவன் எழுந்தது போல எழுந்து வந்தான். நேரே வந்து சித்தரின் பாதங்களில் விழுந்து தம்மை மன்னிக்கும்படி அழுது புலம்பினான். சித்துக்கள் பல கைவரப் பெற்றிருந்த இச்சித்தர் புதுச்சேரியில் பல சித்தாடல்களை புரிந்தார். தம் தவ வலிமையால் பக்தர்களிடம் ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தினார். குழந்தைகளுக்கு மாயாஜால சித்து விளையாட்டுகளை நிகழ்த்தி காட்டினார். கீழே இறைந்து கிடந்த கூழாங்கற்களை எடுத்து அவர்கள் கையில் கொடுத்து கையை மூடச் சொல்லி பின் திறந்ததும் அவைகள் மிட்டாய்களாக ஆக்கி கொடுத்தார். மணலை அள்ளி கொடுத்தால் அவைகள் சர்க்கரையாக மாறிப்போயிருக்கும். அதேபோல் அவர்கள் இருந்த இடத்திலேயே கண்ணை மூடச் சொல்லி மயிலம் கோயில் திருவிழா காட்சியை அவர்கள் கண் மூடிய நிலையிலேயே காண செய்யும் அற்புத நிகழ்ச்சியை நிகழ்த்தினார். முத்தையா முதலியார் மகன் ஆனந்தனுக்கு திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா காட்சியை அங்கிருந்தபடியே தன் தவ வலிமையால் காட்டியிருக்கிறார். சித்தரின் கைராசி புதுச்சேரி முழுவதும் பரவியிருந்தது. இவர் கடைவீதி வழியாக சென்று கொண்டிருக்கும் போது ஏதாவது ஒரு பழக்கடைக்கு முன்னால் போய் நின்று அங்குள்ள பழ கூடை பழக்கூடைகளிலிருந்து மூன்று பழங்களை எடுத்து கையில் வைத்து கொள்வார். அதை யாரும் தடுக்க மாட்டார்கள். இரண்டு பழங்களை பிச்சைக்காரர்களுக்கு கொடுத்துவிட்டு ஒரு பழத்தை தனக்கு எடுத்துக்கொள்வார். அன்றைய பொழுது siddar பெருமான் கை நீட்டி எடுத்த பழக்கடையில் அமோகமாக வியாபாரம் நடக்கும். புதுச்சேரியில் குயவன் ஒருவன் siddar மீது அன்பும் பக்தியும் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் சித்தரை தன் இல்லத்திற்கு வந்து உணவு உண்ணுமாறு அன்புடன் விருந்துக்கு அழைக்க சித்தரும் அவன் அழைப்பை ஏற்று இன்முகத்தோடு அவன் இல்லத்திற்கு சென்றார். அவரை அன்புடன் வரவேற்ற குயவனின் குடும்பத்தினர் சித்தரை வெகுவாக உபசரித்து மகிழ்ந்தனர். அவர்களின் அன்பின் அடையாளமாக அக்குயவன் siddar பெருமான் ஆழ்ந்த யோகத்தில் இருப்பது போன்ற களிமண்ணாலாகிய siddar உருவ சிலை ஒன்றை செய்து அவருக்கு அதை அன்பளிப்பாக கொடுத்தான். கையில் அக்கமாலை குத்து காலிட்டு ஐயப்ப சுவாமிகள் போல் அமர்ந்த கோலம் போன்ற அழகிய வடிவில் பார்ப்பவர்கள் வியக்கும் வண்ணம் வெகு நேர்த்தியாய் வடிவமைக்கப்பட்டிருந்தது அச்சிலை. அந்த சிலை இப்பொழுது சித்தானந்த siddar கோயில் முகப்பு மண்டபத்தினை அலங்கரித்து கொண்டு இருக்கிறது. இப்போது இதைப்போல் இன்னொரு மாதிரி வடிவச் சிலை ஒன்று ராஜகோபுரத்தை அலங்கரித்து கொண்டு இருக்கின்றது. சித்தரின் சித்தி விளையாட்டை நாளையும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.